வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி புதினா தழையெல்லாம் கிள்ளிட்டு வந்து வச்சுட்டு நம்ம பாப்பாவும் வேதா பாப்பாவும் கூட்டிகிட்டு என்னமோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் போயிட்டு என்னடா அம்மா பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு புதினா சாதம் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அவங்க ஏதாச்சும் செய்யட்டும், நமக்கு ஒரு வீடியோ கிடைச்சிதே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் நான். ஃபஸ்ட்டு அரிசியை வந்துட்டு இந்த மாதிரி அளந்து நல்லா ஊற வச்சு அதை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாங்க. நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேதா பாப்பா ஃபேஸ் தெரியக்கூடாதாம்மா, ஓடி ஓடி மறைஞ்சா நான் விடுற மாதிரி இல்லை, அவளையுமே காட்டி தான் தீருவேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். இப்போ இது வந்து நம்ம மாடி தோட்ட புதினா தழை தாங்க. அதையுமே நல்லா சிறுவை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டு அந்த தழையெல்லாம் காம்பு இல்லாமல் கிள்ளி எடுத்துக்கிட்டாங்க. அது வந்துட்டு இப்போ மிக்சி ஜாடியில் போட்டு அரைக்க போகிறாங்களாமா. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதையும் சேர்த்து அரைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகாய் ஒரு 4 எடுத்துக்கிட்டாங்க. காரம் அதிகமாக இருக்கும், கம்மியாக போட்டுக்கிடாமல் அப்புறம் சாப்பிட முடியாமல் போயிட போகுது அப்படின்னு சொன்னதுக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து அந்த பச்சை மிளகாயுமே க்ளீன் பண்ணி காம்பு எடுத்துகிட்டு அதிலே போட்டுக்கிட்டு அது கூட இஞ்சியும் பூண்டும் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க, அதையுமே எடுத்து போட்டுக்கிட்டாங்க. இப்போ இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. பச்சை பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஏற்கனவே ஊற வச்சு அதையுமே க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஸ்டவ்வில் குக்கரை வச்சு குக்கர் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் லைட்டாக எண்ணெயை விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, இந்த இலை பிரியாணிக்கு போடுவோம் இல்லையா, இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தாங்க. எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து விட்டுக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து விட்டுருக்காங்கங்க, அப்போ தான் டேஸ்ட் வருமா. இப்போ எடுத்து வச்ச அந்த எல்லாத்தையும் போட்டு அதையெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி தனியாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குறாங்க. இப்போது வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவர்ற லெவலுக்கு நல்லா வதக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வதக்கிட்டு இருக்காங்க. இவங்க அரைச்சி வச்சுருக்க இந்த புதினா தழை, பூண்டு, இஞ்சி, மிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி வச்சுருக்காங்க இல்லையா, இதை இப்போ அப்படியே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்காங்க, பண்ண போகிறாங்க.
நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பச்சை பட்டாணியை நல்லா ஊற வச்சு ஊறினதுக்கப்புறம் அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதையுமே இதில் போட்டு நல்லா இன்னும் ஒரு 10 பரட்டு பரட்ட போகிறாங்க. பச்சை பட்டாணியை இப்போ அப்படியே அதில் போட்டுக்கிட்டாங்க. இது வந்து வெயிக்கு கிடையாது, அப்படியே ஊற வச்சு மட்டும் வச்சுருக்காங்க. இதை போட்டு நல்லா இந்த மாதிரி கலரி எடுத்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பை வந்துட்டு போட்டுக்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஒஞ்சூர் கூட போட கிடையாதுங்க. ஜீரகம் லைட்டாக சேர்த்து போட்டதுனால எண்ணெயில் போட்டிருக்காங்க. ஜீரகம் நல்லா வாசமாக இருக்குதுங்க. இதையுமே போட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு 4 பரட்டி பரட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த அரிசி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த அரிசியை வந்து அப்படியே போட்டு ஒரு 4 கலர் கலர போகிறாங்க. நம்ம ஆல்ரெடி தக்காளி சாப்பாட்டுக்கு பிரியாணிக்கெல்லாம் நம்ம அளவு எடுத்து தானே தண்ணி விடுவோம். அதே மாதிரி ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணின்னு சொல்லிட்டு அரிசியை பொறுத்து அது தண்ணி. இவங்க வந்துட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணின்னு சொல்லிட்டு எடுத்து அளந்து ஊற்றுறாங்க பாருங்கள் ரெண்டு பேருமே. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே சிரிப்பாக வருதுங்க. ஆனால் பரவாயில்ல, ஏதோ ஓரளவுக்கு சாப்பிட்ற மாதிரி நல்லா செஞ்சிட்றாங்க. இப்போ இந்த தண்ணியை விட்டு நல்லா ஒரு கலரு கிளறிட்டு ஆல்ரெடி காரம் உப்பு எல்லாம் போட்டுட்டாங்க. நல்லா கலரி இதை வந்துட்டு இப்போ மூடி வைக்க போகிறாங்க. நல்லா ஒரு 2 விசில் வர லெவலுக்கு. உப்பு உரைக்கா காரம் உரைக்குதா பாருமா அப்படின்னு சொல்லிட்டு என் கையிலேயே கொடுக்குறாங்க. சரி போனால் போது, சின்ன பிள்ளைங்க சமைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த டேஸ்ட்டுமே நானே பார்த்து விட்டேன். இதை நல்லா இப்போ மூடி விட்டுட்டு ஒரு 2 விசில் வர லெவலுக்கு விட்டுட்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுவாங்க.
ரெகுலராக குடிச்சுன்னு ஆனால் ரெகுலராக குடிச்சுன்னு வர மாட்டேங்கிறேன்.
அதான் நானே ஒரு முடிவெடுத்துட்டேன்.
இருட்டாக இருக்குது.
இப்போ நல்லா ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் அதை இறக்கி அப்படியே வச்சுட்டு மேலே போயிட்டு நம்ம மேலே உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா கலர்ஃபுல்லாக இருந்ததுங்க. இன்றைக்கி நல்லா காற்று வாட்டமாக இந்த கலர்ஃபுல்லான புதினா சாப்பாடை மேலே போயிட்டு உக்காந்து கும்பலாக சாப்பிட போகிறாங்க நாங்கள். பாருங்களேன் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டுமே ஆனால் செம்மையாக இருந்ததுங்க. தூக்குடா குண்டான எட்ரா தட்டை மொல்றா தண்ணியை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு வயிறு கவாங்கவான்னுது மேலே போயிட்டு உக்காந்து சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு மேலே தூக்கிட்டு ஓடிட்டோம் நாங்கள். பாருங்கள், கூடவே வந்து பார்த்திங்கன்னா தயிர் பச்சடியும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்கங்க. தயிர் பச்சடிக்கும் இந்த புதினா சாப்பாட்டுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம வீட்டில் இன்றைக்கி பாப்பா செஞ்ச புதினா சாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் புதினாவை வச்சு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த தயிர் பச்சடி இப்படி போட்டு கலந்து சாப்பிடும்போது பிரியாணியே மாற்றி அடிச்சுதுங்க.